இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வேலை கேட்டு போயிருந்தேன். என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, வேலை இல்லைன்ட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏஜ் பார் ஆகிடுச்சாம். அதனால் ஏஜ் தான் லிமிட்டு, இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் வேலை, அதுக்கு மேலே போனால் வேலை இல்லை அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு, நானும் ஒரு ரைட் போட்டு வந்துட்டேன். இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் திறமசாலி, புத்திசாலி, வேலை செய்யக்கூடிய பக்குவம் உள்ளவங்க, பொறுப்பு உள்ளவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி இருக்குது. அதுக்கு மேலே போனவங்களுக்குலாம் கெப்பாசிட்டி கிடையாது. ஏன்னா கை ஊனமாக போச்சு, கால் வந்து விளங்காமல் போச்சு, கண்ணு தெரியாமல் போச்சு, உடல் வந்து அப்படியே வ வளைஞ்சிக்கிட்டு ரொம்ப வயசான மாதிரி ஆகிட்டாங்க. அதனால் அதுக்கு மேலே போனவங்களுக்குலாம் எந்த வேலையும் செய்ய முடியாது, திறமை கிடையாது. இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் அறிவோடு இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்து இது என்னுடைய கருத்து கணிப்பு. சில பேர் வந்து இது ஆமாம் இப்படி தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒத்துப்பீங்க. என்னோட வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி நடக்குது. அதனால் என்னுடைய சைடில் எனக்கு இதுதான் த என்னோடய தரப்பு நான் சொல்ல வரேன். ஏன்னா என்னை மாதிரி நிறைய பேர் வேலை தேடி அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலைக்காக உட்காந்துட்ருக்காங்க. எத்தனை அப்போ தான் தெரியுது இவ்வளோ பேர் வேலைக்கு தேடிட்டு இருக்காங்களா. ஆம்பளை பசங்களும் சரி, லேடிஸுங்களும் சரி, அன்மேரிட் பர்சனும் சரி, எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு அப்போ தான் ஒரு கண்ணோட்டமாக பார்க்க தெரிய முடியுது நம்மளுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. அவங்கவுங்களுக்கு ஒரு குடும்ப சூழ்நிலை ஒன்று இருக்குது, சரிங்களா? என்னென்னா இதான் ஏஜ் லிமிட்டு. ஏன் அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் வேலை செய்ய முடியாதா? நான் ஒன்று கேட்குறேன், என்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறியே, உனக்கே நாற்பது வயசுக்கு மேலே தான் இருக்கும், நீ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் கூட இருந்துட்டு போ. அந்த இடத்துல உட்காந்து இன்டர்வியூன்னு எடுக்கிற இல்லையா, அப்போ உனக்கு என்ன வயசு? இப்போ உன்னை தானே முதல்ல ரிஜெக்ட் பண்ணணும். இது என் தரப்பு கேள்வி. என்னடா ஏதோ சும்மா பேசணும்னு பேசுகிறாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. அந்த இடத்துல காலை வைக்கிறதுக்கு வேலைக்கு வர்றதுக்கு இருபத்தாறு வயசு இருந்தால் மட்டுமே அனுமதி, அவங்களுக்கு மட்டுமே வாய்ப்புன்னா, அந்த வயசை தாண்டி உட்காந்துட்டு நீ கேள்வி கேட்குறியே, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, உனக்கு என்ன ஏஜ் ஆகுது? அப்போ ரிஜெக்ட் பண்ணணும்னா முதல்ல ஒன்றை தான் ரிஜெக்ட் பண்ணணும். என்னுடைய தரப்பு நான் சொல்லுவேன், சரியா? ஏன்னா இது இந்த விஷயம் கிடையாது, நிறைய இடத்துல நான் ட்ரை பண்ணப்போ நான் சந்தித்த சில விஷயத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கு. நான் ஓப்பனாகவே கேட்டிருக்கேன். திறமை உங்களை உள்ளவங்களுக்கு வேலை கொடுங்க, வயசு ஒரு விஷயம் கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து முப்பத்தஞ்சு வயசு தான் அன்மேரிட் பர்சன் தான், இருபத்தஞ்சி வயசு தான் சொல்கிறீங்க, எல்லாமே பொறுப்போடு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஏஜ் ஆனவங்களுக்கு ஒரு திறமை இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், குடும்ப சூழ்நிலை கஷ்டம் இருக்கும், எல்லாருமே வேலையை தேடி வருமானத்துக்காக தான் வராங்க. திறமை உள்ளவங்க பொறுப்பானவங்க இருப்பாங்க. அவங்கள பார்த்து ஒரு வேலை கொடுக்கணும், கொடுங்க. அது என்னங்க ஏஜ் லிமிட்டை போடுறீங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். கேட்டால் கம்பெனி ரூல்ஸ் அப்படின்றாங்க. ஆ இன்றைக்கி வந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடும்ப சூழ்நிலை தான். அது சின்ன வயசாக இருந்தாலும் சரி, நான் பொதுவாக சொல்ல சில குறிப்பிட்ட அந்த மாதிரி இருக்காங்க. குடும்ப சூழ்நிலைன்னு சொல்கிறாங்க, தகப்பன் இல்லைன்றாங்க. சில பேர் லேடிஸுங்க சரி, வருமானம் பத்தலை, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வராங்க. சில பேர் கணவர் இல்லை, ரொம்ப வறுமை கஷ்டமாக இருக்குது, முடியல அப்படின்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வராங்க குடும்ப சூழ்நிலைக்கு. ஆனால் ஒரே வார்த்தை ஈஸி. ஏன்னா ஏன்னா எல்லாருக்கும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும், கனவு இருக்கும், நிறைய கஷ்டம் இருக்கும், குடும்ப சூழ்நிலை இருக்கும், அதை வச்சு வருவாங்க ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் நீங்கள் வந்து முட்டுக்கட்டைன்னு ஒரு ஒரு அண்டர்லைன் பண்ணுறது என்னென்னா, முட்டுக்கட்டையை போடுறது என்னென்னா ஏஜ் லிமிட்டு.
அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எங்கே வேலை செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு இந்த வேலை பண்ண முடியுமா, என்ன நாலேஜ் இருக்குது அவங்களுக்கு, என்ன படிச்சிருக்காங்க, இந்த பற்றின விஷயம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா பிக்கப் பண்ணிப்பாங்களா, இந்த வேலைக்கு அவங்க தகுதியானவங்களா, அப்படி தேர்ந்தெடுக்கணும். அது என்னடா ஏஜ் லிமிட்டை போடுறீங்க? இது நான் எனக்காக பேசலை, என்னை மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ணி இந்த மாதிரி ஏஜ் லிமிட் அப்படின்ட்டு நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருப்பார்கள். என்னோடய தரப்புக்காக நான் என்ன எனக்கு இது நியாயம் படுது, அதனால் நான் இதை பேசுகிறேன். சில பேர் பார்க்குறவங்களுக்கு முட்டாள்தனமாக இருக்கலாம். தேர்ட்டி ஃபைவ் தாங்க லிமிட்டு, நீங்கள் என்னங்க புரியாமல் பேசுகிறீங்க. அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களும் இருபத்தஞ்சி வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களும் உள்ளே போயிட்டு அதுக்கு மேலே நாற்பது வயசுக்கு மேலேயும் அவங்க வேலை செய்வாங்கல்ல, அப்போ எங்கே போச்சு ஏஜ் லிமிட்டு? அப்போ அந்த வயசுக்கு உங்களால் வேலை செய்ய முடியுமா? புரியுதா? திறமைக்கு வேலையை கொடுங்கடா, வயசுக்கு கொடுக்காதீங்கடா. எந்த வயசாக இருந்தாலும் யாராலையும் எந்த வேலை கொடுத்து செய்ய முடியும்னா செய்ய முடியும், செய்வாங்க. ஏன் அறுபது வயசில் ஒரு ஆம்பளைங்க போய் வாட்ச்மேன் வேலை பார்க்கலையா? எவ்வளோ வேலை செய்யலையா கஷ்டப்பட்டு? லேடிஸுங்க வேலை செய்யலையா? அவங்களுக்கு என்ன ஏஜ் லிமிட் இருபத்தஞ்சி வயசுன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணி வீட்டில் உட்கார வச்சுருக்காங்க. செய்கிறாங்கல்ல, அவங்களால செய்ய முடியுதில்ல. அந்த வேலையில் எத்தனை பேர் பயனடைகிறீங்க? அப்புறம் எங்கடா வந்துச்சு உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு? வெண்ணைங்களா? கேட்பனா கேட்க மாட்டாங்க. இது என்ன எனக்காக நான் பேசலை, என்ன மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி ஏஜ் லிமிட் அப்படின்னு ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டு வெளியில் வந்திருப்பாங்க, வேலை இல்லைன்ட்டு. திறமை இருந்திருக்கும், அந்த வேலையை கொடுத்தா அவங்களால பண்ண முடியும். ஆனால் அந்த வாய்ப்பை கூட கொடுக்காம ஏஜ் லிமிட் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அது சில பேருக்கு நியாயமாக இருக்கலாம், எனக்கு அது நியாயமாக படலை. எனக்காக தான் பேசுகிறேன், என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக தான் அந்த வாய்ஸ் அவுட்டு. புரியுதுங்களா? என்னங்கடா ஏஜ் லிமிட்டு? அப்படி பார்த்தா இன்டர்வியூ எடுக்கிற பற்றி எங்களுக்கு நேருக்கு நேராக உட்கார வச்சு உன்னை தான் முதல்ல ரிஜெக்ட் பண்ணணும். வெண்ண நீயே நாற்பது வயசுக்கு மேலே இருக்க, பாதி அரைக்கிழவனா தான் உட்காந்துட்ருக்க. அப்புறம் நீ என்னடா அடுத்தவங்களை பார்த்து ரிஜெக்ட் பண்ணுற? ரிஜெக்ட்டு கரெக்டாக தானே நான் சொல்கிறது? திறமைக்கு வேலையை கொடுங்கடா, பொறுப்பாக இருக்கிறவங்களுக்கு வேலையை கொடுங்கடா. யார் எந்த வேலையை கொடுத்தா எப்படி செய்வாங்கன்னு அவங்களுக்கு கொடுங்கடா வேலையை. என்னடா வயசு நடுவில் எத்தனை வயசில் உள்ளவங்க அந்த அளவுக்கு பொறுப்பாக இருக்காங்களா இல்லையா உங்களுக்கு தெரியாதா? ஏண்டா வெண்ணைங்களா? இது எனக்காக பேசல, என்ன மாதிரி இந்த மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் வேலை இல்லாமல் வெளியில் வந்திருப்பாங்க, அவங்களுக்காகவும் சேர்த்து தான் பேசுகிறேன். நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.